ஒரு ஸ்டாலின் திமுக வந்து ஸ்டாலின் கையில் இல்லை.
ம், ம்.
அழகிரி வந்து அவரும் அப்படிதான், அவங்க அப்பா மாதிரி கொஞ்சம் உதவக்கூடியவர்.
ம். ம். ம், ம், ம்.
இப்போ இவர் இப்போ சிஎம் வந்தார் இல்லையா, இப்போ சிஎம் இவர் வந்த பிறகு தான் இவர் உள் மனசில் நினைக்கிறத எதுவும் நடக்க மாட்டேங்குது.
ஆமா. ஆ.
திமுக தலைமை மீது அதிருப்தி இருக்காங்களோ அவங்க எல்லாமே தனியாக ஒரு குரூப்பு ஃபார்ம் பண்ணி பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க.
ஆ. ம். ஆ.
அதனால் ஸ்டாலினை வந்து ஏதோ ஒரு டெமி போஸ்ட் போட்டுக்கிட்டு அந்த சொன்ன வாக்குறுதியை காப்பாற்றணுமாங்கிறதெல்லாம் இருக்காது.
ம். ம், ம்.
இப்போ கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம் திமுக கட்சியும் ஆட்சியும் உதயநிதி ஸ்டாலின் தான் இருக்குது.
ம். ஆட்சி. ம், ம்.
மற்றது அவர் இவர் ஸ்டாலின்னா அவங்க பேச தானே கேட்டாகணும், இவர் தன்னிச்சையாக பண்ண முடியாது.
ம், ம்.
குடும்பத்தில் என்ன சொல்கிறாங்களோ அதை தான் கேட்டாகணும். வெளிநாடு போயிட்டு சும்மாலாம் அவங்க இல்லை, அது ஒரு கட்சி போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆ. அங்க. Okay, okay.
BJP கூட தொடர்பு வைத்து கொண்டு பக்காவாக ஒரு பிளான் நடந்துகிட்டு இருக்கு.
ஆ, ஆ. Mr. Aanaiyar நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் மூத்த பத்திரிகையாளர் திரு நாகராயன் உள்ளார். வணக்கம் சார்.
வணக்கம் விஜய்.
ஓகே சார். இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட்டு திமுகவை பற்றி பார்ப்போம் சார். திமுகவில் இருக்கிற பிரச்சனையும் திமுக கூட்டணியில் இருக்கிற பிரச்சனையும் பார்ப்போம் சார். ரெண்டு பற்றியும் ஃபஸ்ட்டு திமுகக்குள்ளே இருக்கிற பிரச்சனையும் பார்ப்போம் சார். கனிமொழி வந்து திமுகலேருந்து ஓரம் கட்டப்படுறாங்களா சார்? ஏன்னா ஃபஸ்ட்டு நம்ம பார்த்தது வந்து ஸ்டாலினோட அண்ணன் வந்து அழகிரி, கலைஞரோட பையன், ஸ்டாலின் போட்டியாக வராருன்னு சொல்லி தென் மண்டல தலைவராக கொடுத்து அவர் பொறுப்பு கொடுத்து மதுரைக்கு அமுச்சு விட்டாங்க. அதுக்கப்புறம் அவர் வந்து யூனியன் மினிஸ்டராக இருந்தார், எம்பியாக இருந்தார், எல்லாம் இருந்தார். ஆனால் இப்போ வந்து அவர் அரசியலை விட்டு வெளியே போயிட்டார். அதே மாதிரி இப்போ வந்து கனிமொழி அவர்களை வந்து ஆக்க பார்க்குறாங்களா? என்ன சார் நடக்குது? ஏன்னா வந்து வெளியெல்லாம் பேசிக்கிறாங்க, திமுகலையும் பேசிக்கிறாங்க, கனிமொழி வந்து ஓரம் கட்டப்படுறாருன்னு திமுகலேருந்து. அதை பற்றி கொஞ்சம் விவரமாக சொல்லுங்கள் சார்.
Mr. Aanaiyar நேயர்களுக்கு வணக்கம். அது திமுக பொறுத்தளவுக்கு அண்ணா இருந்த திமுக வேற, கலைஞர் இருந்த திமுக வேற, இப்போ ஸ்டாலின் இருக்கிற திமுக வேற.
ம். ம். வேற. ம்.
அண்ணா இருக்கிற திமுக ஒரு தொண்ணூறு சதவீதம் சேவை நோக்கத்தாக இருக்குது.
ம். ஆ.
கலைஞர் இருந்த திமுக கட்சிக்காரனுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவர்.
ம். புரியுது, புரியுது. ம்.
யார் கட்சியில் உழைக்கிறாங்களோ அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவர்.
ம். ம். சரி.
அவர் எப்படியாப்பட்ட ஒருத்தன் அவர் வயிற்றுலேயே வந்து குத்த வந்தால் கூட தோளில் தட்டி கொடுத்து என்னப்பா விஷயம் சொல்லுப்பான்னு கேட்டு அவனுக்கு அதை செஞ்சு கொடுக்குறவர்.
ம், ம், ம். செஞ்சு கொடுக்குறது.
ஒரு ஸ்டாலின் திமுக வந்து ஸ்டாலின் கையில் இல்லை.
ம், ம்.
அதாவது அந்த குடும்பத்தில் இருக்கிறாங்க இல்லையா, திருமதி துர்கா இருக்கட்டும், அவர் உதயநிதி ஸ்டாலினாக இருக்கட்டும், கனிமொழியாக இருக்கட்டும், இவர் தயாநிதி மாறனாக இருக்கட்டும், இது மாதிரி ஒரு மருமகன் சபரீசன், ஆளுக்கு ஒரு திசையில் ஒரு கோஷ்டி வச்சுக்கிட்டு ஒரு பாலிடிக்ஸ் நடந்துக்கிட்டு இருக்கோம்.
ஆமாம். ம். ஸ்டாலின். ம். சரி. ம், ம். ஓகே.
இதில் யாருடைய ப்ரெஷர் அதிகம் போனால் அந்த வேலை டக்குன்னு முடியும்.
ம். ம். ம், ம்.
இது மாதிரி ஒரு அரசியல் போயிட்டுருக்கு.
போயிட்டுருக்கு.
இப்போ ஆளுங்கட்சியாக வந்த பிறகு இப்போ கனிமொழி பற்றி கேட்டிங்க இல்லையா, கனிமொழிக்கு முன்னாடி அழகிரி சொல்கிறேன்னே.
ஆ. ஆமாம். அழகிரி.
அழகிரி வந்து அவரும் அப்படி தான், அவங்க அப்பா மாதிரி கொஞ்சம் உதவக்கூடியவர்.
ம். ம். ம், ம்.
அதாவது கிட்டத்தட்ட ஒரு பத்து கோடி சம்பாதிக்கிறாருன்னா ஒரு ஏழு எட்டு கோடியை கட்சிக்காரங்களுக்கு கட்சி வளர்ச்சிக்கு ஏதாவது விழா நடந்தால், கட்சிக்காரங்க கல்யாணம் காது குத்து எது நடந்தாலும் அள்ளி விசிறிடுவார்.
கட்சிக்காரங்க கொடுப்பாரு. ம், ம். ஆ. சரி. ஓகே.
இவருக்குன்னு ஒரு இது வச்சுக்குவார்.
வச்சுப்பாரு.
அது போல தான் இருந்தார். அவருக்கு கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு மாவட்டம் அவர் மீறி எதுவும் நடக்காது.
நடக்காது.
அதனால தான் அவர் தென் மண்டல தலைவராக கலைஞர் போட்டார்.
சரி. ஆ.
அதிமுக ஆட்சியில் கூட திமுக எம்எல்ஏ ஜெயிக்க வச்சிருக்காரு.
ஜெயிக்க வச்சிருக்காரு. ஆமா.
அது போன்ற அந்த பெருமைக்கு சொந்தக்காரர்.
ம், ம்.
போல்டான ஆள், துணிச்சலான எதுவுமே பேசக்கூடியவர், உண்மையை பேசக்கூடியவர்.
ம். உண்மையா பேசுவார்.
வள வள கொல கொலலாம் பேச மாட்டார்.
ம், ம்.
பேசுறது கம்மியாக தான் இருக்கும், செயல் அதிகமாக இருக்கும்.
ம், ம். ம்.
ஸ்டாலின் வந்து பேசுறது அதிகமாக இருக்கும், செயல் கம்மியாக தான் இருக்கும்.
செயல் கம்மியா இருக்காரு. ஓகே.
அதான் அவருக்கும் இவருக்கும்.
வித்தியாசம்.
இப்போ வந்து ஒரு கட்டத்தில் அழகிரிக்கும் ஸ்டாலினுக்கும் ஒரு சின்ன ஒரு மன கசப்பு வரும்போது அப்பா கிட்ட ஓப்பனாகவே அழகிரி போய் சொல்லிட்டாரு.
ஆ, ஆமா. ம்.
அவருக்கு நோய் வாய்ப்பட்டிருக்காரு, எப்போ இருந்தாலும் மட்டையை போட்டுருவார், எனக்கு முக்கியத்துவம் தராது, நீ அவனுக்கு தெரியான்னு சொல்லி அப்பாக்கிட்டே ஆர்குமெண்ட் நடந்து அவர் கலைஞரே மனம் விட்டு கண்ணீர் விட்டு மல்க பேட்டி கொடுத்தாருன்னு நம்ம பார்த்துருக்குறோம்.
ம், ம். ஆ. ஆ. ஆமா. ஆமா, ஆமா.
அது ஒரு விரக்தியில் அவரை அந்த கட்சி பதவியிலிருந்து தூக்குனாங்க.
ம். ம்.
ஏன்னா எம்எல்ஏ ஆக்குனாரு, மந்திரி ஆக்குனாரு, அழகு பார்த்தாரு.
ஆமா.
இவர் இந்த அளவுக்கு வேகமாக இருக்காரு, இது வந்து அரசியல் நீடிக்க முடியாது அப்படின்னு சொல்லி அவரை பதவியிலிருந்து தூக்கிட்டார்.
ம், ம், ம். ஜெயிக்க முடியாது. ம், ம்.
தூக்கிட்டு ஸ்டாலின் அதிகமாக வள வளர்த்து விட்டார்.
ம், ம், ம்.
ஸ்டாலினும் சும்மா சொல்லக்கூடாது, வளர்ந்தாரு, கஷ்டப்பட்டு அப்படியே, அதெல்லாம் எந்த மாற்று கருத்து இல்லை.
ம். ம், ம்.
இப்போ இருக்கிற சீனியர் லீடர் எல்லாத்துக்கூடயும் இணக்கமாக போகக்கூடியவர் தான்.
போகக்கூடியது.
இப்போ இவர் இப்போ சிஎம் வந்தார் இல்லையா, இப்போ சிஎம் இவர் வந்த பிறகு தான் இவர் உள் மனசில் நினைக்கிறத எதுவும் நடக்க மாட்டேங்குது.
ஆமா. ஆ. சுத்தி இருக்கிறவங்க கண்ட்ரோல் பண்றாங்க அவர.
ஆமாம், இவர் ஏதோ ஒரு நினச்சி இந்த திட்டத்தை மக்களை கொண்டாடலான்னா அந்த ஐஏஎஸ் ஏதாவது அதில் குறைகளை சுட்டி காட்டி நிறுத்திடுறது.
ஆ. ஆ. சரி, சரி. ஆ.
இல்லை மாவட்ட செயலர் எந்நேரம் இந்த மாவட்டத்துக்கு போகணுன்னு இவர் நினச்சிட்டு இருந்தாருன்னா அங்கே சூழ்நிலை வேறையாக அமையும்.
ம், ம். பிரச்சனை அந்த மாவட்ட பிரச்சனை அது மாரி.
அப்போ உதயநிதி சொல்கிறதையோ துரைமுருகன் சொல்கிறதையோ இல்லை சீனியர் அமைச்சர் சொல்கிறதையோ கேட்டு அவங்களும் நியமிக்கிற மாரி ஆயிரும்.
ஆ. ஆ. ஓகே ஆயிரும். ஓகே.
இது மாதிரி இவர் என்ன நினைக்கிறாரோ அதுக்கு ஆப்போசிட்டாக தான் பெரும்பாலும் சம்பவம் நடக்குது.
ம். நடக்குது.
வெளித்தோட்டத்தில் தலைவர் தான் நியமிக்கிறாங்க, தலைவர் தான் அறிவிக்கிறாங்க, இதெல்லாம் நடக்கும்.
ம். ஆ, ஆ.
ஆனால் உள்ள அரசியல் இருக்கு இல்லையா, அதில் வந்து கிட்டத்தட்ட உதயநிதி கை தான் இப்போ ஓங்கிட்டு இருக்கு.
ஆமாமா. ம். ம், ம்.
உதயநிதி ஓ கை ஓங்கும் போது தான் இப்போ கனிமொழிக்கு பிரச்சனை ஆரம்பிச்சிருச்சு.
பிரச்சனை வருது இப்ப. ம், ம்.
ஓப்பனாகவே சொல்கிறாங்க, எல்லா மாவட்ட செயலரும் எல்லா ஒன்றிய செயலருக்கும் வாய்மொழி உத்தரவு, எந்த போஸ்ட்லையும் கனிமொழி போட்டால் போடக்கூடாது.
ஆ. போடக்கூடாது.
இப்போ அவங்க தூத்துக்குடி எம்பியாக இருக்காங்களா, தூத்துக்குடி எம்பினா தூத்துக்குடி மட்டும் போட்டுக்கலாம், ஃபஸ்ட்டு அமைச்சரை போட்ட பிறகு தான் எம்பி போடணும் அப்படின்னு இவங்களே சொல்கிறாங்க.
ம். ஆமா. ம், ம். எம்பி போடணும். ஆ. ம், ம்.
அப்போ அவங்க விரக்தி ஆகிட்டு தான் இப்போ சிங்கப்பூர் போனாங்க. அவர் கலாய்வுக்கு அங்கே போகிறாரு உதயநிதி, இவங்க சிங்கப்பூர் போகிறாங்க.
ம். ஆ. சிங்கப்பூர் போறாங்க.
ஏன்னா அங்கே வந்து உதயநிதி தான் முதன்மையாக பார்ப்பாங்க, அதிகாரியாக இருக்கட்டும் யாராக இருக்கட்டும் கட்சிக்காரங்களாக இருக்கட்டும்.
ஆமா, ஆமா, ஆமா. ஆமா, ஆமா. ஆமா.
கனிமொழியை ஒரு இரண்டாம் மூன்றாம் கட்டமாக தான் பார்ப்பாங்க.
ஆமா, ஆமா.
அதில் இருந்து அந்த பிரச்சனையிலிருந்து இருக்கக்கூடாது, அது ஒரு விவாத பொருள் ஆகக்கூடாதுன்னு தான் அவங்க டீசெண்டாக வெளிநாடு போயிட்டாங்க.
எதுக்கு நம்ம த ம், ம். வெளியில போயிட்டாங்க. சரி.
வெளிநாடு போயிட்டு சும்மாலாம் அவங்க இல்லை, அது ஒரு கட்சி போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆ. அங்க ஓகே. ம்.
பிஜேபியுடன் தொடர்பு வைத்து கொண்டு பக்காவாக ஒரு பிளான் நடந்துகிட்டு இருக்கு.
ஆ, ஆ. ஓகே. ஆ.
அது அதிக நாள் இல்லை, விரைவில் வெடிக்கும்.
ஆ. நடிக்கும். எந்த எந்த மாரி பிளான் சார்? யார தூக்க பிளான் போடுறாங்க சார் அவர்?
அதாவது எப்பயுமே பாருங்க, ஒரு குடும்பத்திலே பாரு, ஒரு அப்பாவோ அம்மாவோ அவங்க தான் காசு வச்சுக்கிட்டு ஒரு செலவு, ஒரு மளிகை பொருள் வாங்குறதுக்கோ, ஒரு ஹாஸ்பிட்டல் செலவோ, ஒரு ந நல்லது கெட்டதுக்கு போகிறதுக்கோ, ஒரு இதுக்கோ அவங்க ஒருத்தர் இருந்து வாங்கிட்டு போகிறது வழக்கம்.
ஆ. ம். ஆமா. ம். ஆமா, ஆமா. ஆமா, ஆமா, ஆமா.
அதுபோல் எப்பி கலைஞர் இருக்கும்போது கனிமொழிக்கு ஒரு இருபத்தஞ்சிலிருந்து முப்பது சீட்டு அவர் ஆதரவாளர் கொடுப்பாரு, எம்எல்ஏ சீட்டு ஆதரவு கொடுப்பாங்க.
ஆ. ம், ம். எம் எல் ஏ சீட்டு. சரி. ம். ம், ம்.
பெரும்பாலும் ஜெயிக்க வச்சுருவாங்க அந்த அம்மா.
ம், ம். ம், ம்.
அப்போ இவருக்குன்னு ஒரு பிடிப்பு இருந்துச்சு, கனிமொழிக்குன்னு ஒரு பிடிப்பு இருந்துச்சு.
ம். பிடிப்பு. அது மட்டும் இல்லாம அப்பா வேற அவரு.
ஒரு மூணு நாலு மந்திரிங்க, கீதா ஜீவன், அனிதா ராதாகிருஷ்ணன், அதுக்கு அடுத்து சென்னையில் முன்னாள் மீனவத்துறை அமைச்சர் கேபிபி சாமி, அவரும் அவங்களுடைய ஆதரவாளர் இருந்தாங்க.
மந்திரி. ஆமா. ஆ. அதான் ம். ம். சரி. கேபிபி சாமி. ஆ. ம்.
அப்போ வந்து ஒரு மூணு அமைச்சர், ரெண்டு மூணு எம்எல்ஏ, எம்பி, ஒரு முப்பதுக்கும் மேற்பட்ட எம்எல்ஏக்கள், இப்படி ஒரு குரூப் இருந்துக்கிட்டே இருக்கும்.
ம், ம்.
சில மாவட்ட செயலாளர்கள், மாவட்ட செயலாளர், பகுதி செயலாளர், வட்ட செயலாளர்லாம் சில ஒரு இவருக்கும் ஆதரவாளர் இருப்பாங்க.
ம், ம். ஆ, ஆ. அதில இருப்பாங்க.
இப்போ சமீபத்தில் ஒரு உதயநிதியை வந்து துணை முதல்வராக்குனாங்கல்ல, அதுக்கு முன்னாடி துணை முதல்வர் உறுதியாயிடுச்சு.
ம். ஆமா. ம்.
அதுக்கு முன்னாடி துரைமுருகன் ரொம்ப வருத்தப்பட்டிருக்காரு.
ஆ.
கடைசி கட்டம் நான் உங்களுடைய விசுவாசியாக இருந்துட்டேன், ஆ எனக்கு என்னுடைய இலக்கா கூட இலாக்கா கூட வேண்டாம், என்னை ஒரு துணை முதல்வராக சும்மா ரப்பர் ஸ்டாம்ப் மாரி டம்மி போஸ்ட்டாக வச்சுக்கோங்க அப்படின்னு வாலண்டியராக கேட்டு பார்த்துட்டாரு.
ஆமா, ஆமா. வேண்டாம். ஆ. ம், ம், ம். ம், ம்.
இவங்க செவிசாய்க்கல.
சரி, சரி.
அந்த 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 குறைகள்லாம் கனிமொழிகிட்ட மணிக்கணக்கில் ஃபோன் பண்ணி பேசினதாக நமக்கு தகவல்.
சரி, சரி. ஆ.
ஏவா வேலுக்கிட்ட நேருக்கிட்டலாம் மணிக்கணக்கில் பேசியிருக்காரு.
ஆ. ம்.
என்ன பண்ண முடியும், நம்ம கை விட்டு போயிடுச்சு அப்படின்னு அவங்களும் புலம்பியிருக்கிறாங்க.
ஆ, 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 ஆ. போடுங்க.
அப்போ இதெல்லாம் பார்க்கும்போது இவங்க ஒரு விரக்தி ஆகிட்டாங்க.
ம். ம், ம்.
சரி, இனிமேல் இங்கே நமக்கு மரியாதை இல்லை, எப்பவுமே மரியாதைன்னு ஒன்று வேணும் இல்லையா, மரியாதை சுத்தமாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இவங்க தூத்துக்குடி ஒரு ஆய்வுன்னு போகும்போது தான் இவங்க டக்குன்னு சிங்கப்பூர் போயிட்டாங்க.
ஆமா, ஆமா. கண்டிப்பா. ஆ. ம், ம். ஆ. சரி.
சிங்கப்பூரில் போய் அதான் என்ன பிளான்னு கேட்டீங்க, அது பிளான் விரைவில் நம்ம சொல்லலாம்.
ஆ. ம். சரி.
இந்த மூத்த லீடர் யாரெல்லாம் திமுக தலைமை மீது அதிருப்தி இருக்காங்களோ அவங்க எல்லாமே தனியாக ஒரு குரூப்பு ஃபார்ம் பண்ணி பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க.
ஆ. ம். ஆ.
அது எந்த கோணத்தில் கொண்டு போகிறாங்கன்னு தெரியல.
சரி. ஆ, ஆ.
ஒன்று திமுக உடைக்கணுமா, இல்லை திமுக இருந்துக்கிட்டே குடைச்சல் கொடுக்கணுமா அப்படிங்கிறது ஒரு திட்டம் வகுத்துக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆ, ஆ. கொடச்சல். ம், ம்.
அதுக்கு மத்தியிலையும் டெல்லியிலேருந்து ஒரு டீமு காய் நகர்த்திக்கிட்டு இருக்குது,
ம், ம். அ கனிமொழிக்கு சப்போர்ட்டா இருக்காங்க அவங்க.
ஒரு காய் நகர்த்திக்கிட்டு இருக்கிறாங்க.
சரி. ஆ, ஆ.
அது விரைவில் ரெண்டு ஒரு நாளில் நமக்கு சில ஆதாரபூர்வமாக வரும்.
ஆ. சரி.
வந்தோடனே அடுத்த வீடியோவில் பேசுவோம்.
பாப்போம், பாப்போம்.
அதான் இது மாதிரி இப்போ கனிமொழி விரக்தியில் இருக்கிறாங்க.
ம், ம்.
எப்பயுமே ஒரு கூட்டணி கட்சின்னா இப்போ வந்து துணை பொதுச் செயலராக கனிமொழி இருக்கிறாங்க இல்லையா, எல்லாத்துலேயும் கனிமொழியும் பேர் இருக்கும்.
ம். ம், ம். ஆமா. ஆ, ஆ.
இப்போ அந்த நிர்வாக குழு இருக்கு இல்லையா, அதில் வந்து கனிமொழி பேர் இல்லை.
ஆமா, ஆமா. இல்ல அதுல. ஆ, ஆ.
ஆமாம், செயல் திட்டம் வகுத்ததுல இல்லை.
ம். ம், ம்.
சும்மா பேருக்கு ஏதோ ஒரு டம்மி போஸ்ட்டு போட்டுக்கிட்டு அப்படியே ஓட்டிக்கிட்டு இருக்கிறாங்க.
போஸ்ட் போட்டது.
அதாவது ஸ்டாலின் கலைஞர்கிட்ட சத்தியம் பண்ணதாக ஒரு தகவல், கடைசி வரை கனிமொழி கை விடாதப்பா, அதனால் ஸ்டாலினை வந்து ஏதோ ஒரு டம்மி போஸ்ட்டு போட்டுக்கிட்டு அந்த சொன்ன வாக்குறுதியை காப்பாற்றணுமாங்கிறதெல்லாம் இருக்கார்.
ம், ம். கைவிட. ம். ம். ம், ம்.
உதயநிதிட்டு அது கூட கிடையாது.
கிடையாது. ம்.
இப்போ கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம் திமுக கட்சியும் ஆட்சியும் உதயநிதி ஸ்டாலின்கிட்ட தான் இருக்குது.
ஆ, ஆட்சியும். ம்.
நீ முதல்வர்கிட்டே போய் சொன்னாலும் அடுத்த செகண்டு இவர் தகவல் வந்துடும், போய் சின்னவர் போய் பாருங்க அப்படின்னு அவங்க சொல்லி அனுப்புவாங்க.
தரும். சொல்லியிருப்பாங்க.
இவங்க வந்து சின்னவர் பார்க்கறதுக்கு முன்னாடி அவங்க டைரக்ஷன் கொடுத்துருவாங்க, அவங்க வந்தால் இப்படி இப்படி பண்ணி அனுப்பு அப்படின்னு.
ஆ. பண்ணி அனுப்பு அப்படின்னு.
ஏற்கனவே நம்ம ஒரு வீடியோ கூட பேசியிருக்கிறோம்.
ஆமாமா. பேசியிருக்கோம். ஆமா.
அதனால் அது இப்படி இருக்குது, ஏதாவது ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இருக்குது.
ம்.
அதனால தான் இப்போ ஒசூர் பக்கத்தில் இன்றைக்கி நீதிமன்றத்தில் வளாகத்துக்குள்ளேயே ஒரு வழக்கறிஞரை வெட்டுறாங்க.
ம். ஆமா. க அ வளாகத்த ஆமா வெட்டுறாங்க.
அதுமாதிரி ஆசிரியர் பாடம் நடத்திட்டு இருக்கிறவங்கள போய் குத்துறாங்க, கொலை செஞ்சுட்டாங்க.
ம். சுட்டு குத்துறாங்க. ம்.
இது மாதிரி தினமும் பல இடத்துல சட்ட ஒழுங்கு சந்திச்சிருக்குது.
ஆமா, ஆமா.
இதை முதலமைச்சர் வந்து கடுமையான நடவடிக்கை எடுக்கிறதில்ல.
ம்.
அதாவது முதலமைச்சருக்கு தெரியாது விட்டுருங்க, உதயநிதி கண்ட்ரோலில் காவல்துறை கொடுக்கணும்.
தெரியாது. அ.
உதயநிதி கண்ட்ரோலில் கொடுத்தா எனக்கு தெரிஞ்சு சட்ட ஒழுங்கு சரியாக இருக்கும்.
சரியா. முக்கியமா யார் சார் பண்றது? இந்த கனிமொழி அவர்கள வெளியேத்துறது வந்து யார் முக்கியமா பண்றது? ஸ்டாலின் அவர்கள் பண்றாரா? இல்ல உதயநிதி அவர்கள் பண்றாங்களா? இல்ல துர்கா ஸ்டாலின் பண்றாங்களா? சபரீசனா? யார் முக்கியமா அவங்க கட்டம் கட்டு
அதாவது இப்போ நான் எந்த விஷயம் தலைமையில் ஒரு முடிவு பண்ணாலும் கனிமொழியும் கூப்பிட்டு ஒரு டிஸ்கஸ் பண்ணுவாங்க.
ஆ. ஆ.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து கனிமொழியை கூப்பிட்றதில்ல, அவங்கள எதுக்கு கூப்பிட்றீங்க?
ம். <unintelligible> ம், ம்.
அஞ்சாறு பேர் துணை பொதுச் செயலராக இருக்காங்க, அதில் இவரும் ஒரு செயலாளர், அவ்வளோதான். எதுக்கு அவரை கூப்பிட்டுட்டு இருக்கிறீங்க, கூப்பிடாதீங்கன்னு சொல்லி அது குடும்பம் எல்லாமே தான், எல்லாமே தான்.
ஆமா. ம், ம். எல்லாமே தான். ம்.
துர்காவாக இருக்கட்டும், அது உதயநிதியாக இருக்கட்டும், ஸ்டாலின்னு ஒரு பாசம் இருக்குது, அது எந்த மாற்று கருத்தும் இல்லை, மற்றவங்க யாருக்கும் கிடையாது.
ம். பாசம் இருக்கு. ஆ. ம், ம்.
மற்றது அவர் இவர் ஸ்டாலின்னா அவங்க பேச தானே கேட்டாகணும், இவர் தன்னிச்சையாக பண்ண முடியாது.
ம், ம்.
குடும்பத்தில் என்ன சொல்கிறாங்களோ அதை தான் கேட்டாகணும், வேறு வழி கிடையாது.
ம், ம்.
கனிமொழியுடைய ஆதரவாளர் கீதா ஜீவன் இப்போ அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வந்துட்டாங்க.
ம். வெளிய வந்துட்டாங்க.
அனிதா ராதாகிருஷ்ணன் தலையிடுறதில்ல.
ம், ம்.
அதனால் இப்போ கிளை செயலர் முதல் கொண்டு யாருமே அவங்ககிட்ட போகிறதில்ல, பேசுறதில்ல, போஸ்ட்டை போடக்கூடாதுன்னு வாய்மொழி உத்தரவுங்கிறதுனால ரொம்ப விரக்தியின் உச்சத்தில் இருக்கிறாங்க.
ஆ. சரி, சரி. இப்ப வந்து இப்ப கூ கூட்டணி கட்சியில இருக்கிற பிரச்சனை பத்தி பார்ப்போம் சார். இப்ப வந்து திருமாவளவன் அவர்கள் வந்து அ டெய்லியும் பேட்டி குடுத்துட்டு இருக்காரு. நான் வந்து திமுக கூட்டணியில தான் இருக்கேன், இருக்கேன்னு. மது ஒழிப்பு மாநாடுன்னு சொல்லி ஒண்ணு வந்து பண்ணாரு. அதுல வந்து திமுகவே போய் க போய் கலந்துக்கிட்டாங்க திமுகவே. இந்த பேட்டி வந்து எதனால சார் குடுக்குறாரு? இப்ப திமுக சொல்லிக் குடுக்குறாரா? இல்ல வந்து எங்க நம்ம கழட்டி விட்டுற போறாங்களோ பயத்துல இவங்களே வந்து சொல்றாரா சார்?
அதாவது திருமா வந்து ஒரு நல்ல தலைவர், ஒரு மூத்த அரசியல்வாதி, ஒரு தேசிய லெவலில் அரசியல் முதிர்ச்சி உள்ளவர்.
ம். ம். அரசியல். ம்.
ஒரு சட்டத்திட்டம் தெரிஞ்சவர், அதில் எந்த மாற்று கருத்து இல்லை, நம்மளும் ஒரு மதிக்கக்கூடிய தலைவர்.
ம். ம், ம்.
ஆனால் இப்போ காலப்போக்கில் அவருடைய பேச்சு, அவருடைய செயல்முறை, அவர் தர பேட்டி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவருடைய கொள்கையிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக பின் வாங்குறாரா அல்லது சொதப்புறாராங்கிறது சந்தேகமாக ஏற்படுது.
ம். ம், ம்.
அவர் வந்து கட்சியினுடைய கொள்கை ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு அப்படிங்கிற கோட்பாட்டில் நாங்கள் அரசியல் கட்சி ஆரம்பிக்கும் போதே நாங்கள் இது உருவாக்கப்பட்டதுன்னு சொல்கிறாரு.
ம். ம். ம், ம்.
அடுத்த ஒரு பேட்டியில் அது ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நாங்கள் அது கோரிக்கை வைக்க மாட்டோங்கிறாரு.
கடைசி நேரத்தில. ம், ம். ஆமா.
இது என்ன
திரைமறைவுல பேசுறது இதெல்லாம் அப்படிங்க அதுவும் சொல்றாரு.
ஆ என்ன திரைமறைவு? திரைமறைவுங்கிறதுலே தப்பு நடக்க ஆரம்பிக்குதுன்னு அர்த்தம்.
ம். ம்ஹ்ம்.
திரைமறைவுன்னு ஒரு பண்ணால் அது தவறு ஆரம்பிக்குதுன்னு அர்த்தம்.
ம். அவரா?
அது மது விலக்குக்கு ஆழமாக இவர் ஒரு போராட்டம் இது மாநாடு நடத்துறாரு.
ம். ஆமா.
அந்த மாநாட்டில் தெளிவாக சொல்லலாம், இவரே கவர்மெண்ட்டுக்கு ஐடியா தர்றாரு படிப்படியாக நீக்குங்க. இவரு அதெல்லாம் சொல்லக்கூடாது.
இன்னைக்கு
ஏற்கனவே நீ வந்து இப்போ சீட்டு கேட்க போறீங்க, நூறு சீட்டு கேட்டால் தான் பத்து சீட்டுக்கு வருவான்.
ஆமா. பத்து.
அப்படிங்கும்போது மது விலக்கு முழுமையாக அமுல்படுத்தின ஒரு கோரிக்கை வச்சா தானே வந்து அவங்க கொஞ்சம் படிப்படியாக குறைக்கிறதுக்கு இந்த ஆண்டு ஒரு ஐநூறு கணக்கு குறைச்சேன், அடுத்த ஆண்டு ஒரு ஐநூறு குறைக்கிறேன், அடுத்த ஐநூறு குறைக்கிறேன் அப்படின்னு சொல்லலாம்.
க குறைப்பாங்க. ஆமா. ம், ம். ம், ம். ஆமா, ஆமா.
என்னைக்கு மாநாடு நடத்தினாரோ மாநாடு மூணு நாலு நாள்லேயே டாஸ்மார்க்கில் கூடுதல் ஆறு எழுநூறு கவுண்டர் சேர்த்து கொடுங்க.
ம். ம்.
அது அது பேப்பர் லெவலில்.
ம், ம்.
ஆனால் மூவாயிரம் கடைக்கு மேலே டபுள் கவுண்டர் போட்டு தீபாவளிக்கு ஓட்டிருக்கிறாங்க.
ம். ஓடிறாங்க.
ஒரு பக்கா டார்கெட் வச்சு ஓட்டிருக்கிறாங்க.
ம்.
இவர் மாநாடு நடத்துறது அப்போ எதுக்கு வேஸ்ட்டு?
எஸ்.
அதான் நீ அதே கூட்டணியில் இருக்கிறீங்க.
அதே கூட்டணி. ஆமா.
இப்போ ஸ்டாலினை சந்திக்கிறதுக்கு முன்னாடி ஒன்று பேசுகிறாரு, சந்தி சந்திச்சுட்டு வெளியில் வந்த பிறகு ஒன்று பேசுகிறாரு.
ம். ம், ம். ஆமா. ஒண்ணு பேசுறாரு.
அதில் தான் மக்கள் என்ன நினைக்கிறாங்க, அவருடைய ஆதரவாளரே, இப்போ நான் அவருடைய ஆதரவாளர், நான் என்ன நினைக்கிறேன், ஏன் தலைவர் இப்படி பேசுகிறாரு நினைப்பேனா நினைக்க மாட்டேனா?
ம். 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 ஆமாங்க, ஆமா, ஆமா.
ஆ முன்ன மாதிரி கம்பீரம் எல்லாம் பேச மாட்டாரு, குறைச்சிக்கிறாரு, ஆ உறக்க பேசுவோம் அப்படி.
ம், ம், ம். என்ன என்ன சார் என்ன சார் காரணம் அது?
இப்போ அது மாதிரிலாம் பேசுறது இல்லை.
என்ன ப ப
காரணம் என்னன்னா, இவர் அரசியல் கட்சி ஆரம்பிக்கும் போது ஃபஸ்ட்டு எலெக்ஷன் நிற்கணுங்கிற எண்ணமே இல்லை.
ஆ. நோக்கம் கிடையாது.
ஆனால் எலெக்ஷன் நம்ம நிற்க போகிறதில்ல.
ம்.
மக்களுடைய கோரிக்கை குறைகளை, சட்டத்திட்டம் எதுலாம் இருக்குது, இடஒதுக்கீடு பிரச்சனை என்னெல்லாம் எங்கே குறைகள் இருக்கோ எல்லாம் சுட்டி காட்டி ஆர்ப்பாட்டம் போராட்டம் மாநாடு நடத்துவார்.
ம். ம். ம், ம்.
தெளிவான பாதையில் போயிட்டு இருந்தார்.
ம்.
என்னைக்கு ஒரு எலெக்ஷன் நிற்க ஆரம்பிக்கிறாரோ அப்போ சில இவருடைய கொள்கையிலிருந்து பிடிப்பிலிருந்து கொஞ்சம் தளர்த்து ஆகணும்.
ஆமா.
ரைட்டு, அதுக்காக இந்த அளவுக்கு போகக்கூடாது இல்லை.
ம்.
இப்போ இவர் ஆதவன் அர்ஜுன், அவர் கட்சி துணை பொதுச் செயலாளர் அர்ஜுன் ரெட்டி, அவர் என்ன சொல்கிறாரு, தப்பாக சொன்னார்.
ஆமா. ஆமா, ஆமா. அர்ஜென்ட்.
இது மாதிரி ஆட்சியில் அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஆட்சியில் பங்கு கேட்போம், எங்கள் தலைவர் எத்தனை ஆண்டு காலமாக பொது வாழ்க்கையில் ஈடுபட்டார், ஆனால் ஏன் அவர் துணை முதல்வர் ஆகக்கூடாதுன்னு கேட்குறாரு.
பங்கு கேட்போம். ஆமா. ம். ம், ம். ம், ம்.
அதுக்கு திமுகவிலிருந்து அவ்வளோ ப்ரெஷர் திருமாவுக்கு, திரும்ப மாற்றி மாற்றி பேட்டி தந்துட்டு இருக்காரு,
ம். இப்ப திமுக சொல்லி தான் பேட்டி தந்திருக்காரு அவரு.
பேட்டி தராரு.
ம்.
ஓகேவா? அழுத்தம் ஒருத்தர் வந்து இப்போ ஸ்டாலின்னா ஸ்டாலின் நேராக சொல்ல மாட்டார், யார்கிட்ட சொன்னால் அது அவர் பேட்டி தருவாரோ அவங்க கிட்ட சொல்லி சொல்லி சொல்கிறது.
ம். என்ன தரமா? ம்.
அது மாதிரி தான் இது. இது ஒரு பக்கம் இருந்தாலும் இப்போ விசிகாவுடைய துணை பொதுச் செயலாளர் ஆதவன் அர்ஜுன் ஏன் கோவப்பட்டாருன்னு நம்ம சிலர்கிட்ட விசாரித்தோம்.
ம். ம். ம்.
அவங்க என்ன சொல்கிறாங்க, இவர் வந்து திமுக ஏற்கனவே லாட்ரி மாற்றின்கிட்ட ஒரு ஐநூறு கோடி ரூபாய் டொனேஷன் வாங்கினாங்க, எதுக்கு தமிழ்நாட்டில் மீண்டும் லாட்ரி கொண்டாரோம் அப்படின்னு சொல்லி வாங்கினாங்க.
ஆமா. ம், ம். ம்.
சில தேர்தல் செலவும் மாற்றின்னு ஏற்றுக்கிட்டாரு, சரி, அந்த லாட்டரி தான் கொண்டாட முடியல.
பார்த்துக்கிட்டாரு. ஆ. ம்.
சொகுசு கப்பல், சொகுசு கப்பல்லே சூதாட்டம் விளாட்றது, அதுக்கு அனுமதி கேட்டுக்கிறாங்க, அதுவும் தரல.
ம். ம், ம். ம்.
அப்போ எத்தனாயிரம் கோடி நாங்கள் கொடுத்துட்டு நாங்கள் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம், கவர்மெண்ட் ஒன்றும் செவி சாய்க்க மாட்டேது அப்படின்னு விரக்தியில் அவர் முதலமைச்சருடைய மருமக சி சபரீசன் கிட்ட அதை பற்றி புலம்பியிருக்கிறாரு.
சரி. ஆ. சரி. ஆ. சபரீசன். ம்.
சபரீசன் அவர் ரொம்ப க்ளோஸு, புலம்பியிருக்கிறாரு.
ம். க்ளோஸ். ம், ம்.
நான் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி அவருடைய ஐடியாவில் தான், அவருடைய வழிகாட்டுதல் தான் விசிகாக்களே வந்து சேர்ந்து சேர்ந்து எம்பி ஆகுங்க அப்படின்னா.
எம்பிஆர்.
அதான் பொது தொகுதி ஒன்று கடைசி வரை கேட்டார்.
ஆ.
இவருக்காக பொது தொகுதி கேட்டார். பொது தொகுதி திமுக தரல.
தெர்ல.
திமுக இந்த சைடு சபரீசன் நீ விசிகாவோட போய் எம்பி வாங்கிக்கலாங்கிறாரு, அந்த சைடு பொது தொகுதி தராதுன்னு தூண்டி விடுறாரு.
ம். பேசிக்க. ஆ, ஆ. தராத
அது பழமொழி சொல்லுவாங்கல்ல கிராமத்தில், குழந்தைய கிள்ளி விட்டுறது தட்டியில் ஆட்டி விடுறது, அது மாதிரி அவர் செய்கிறாரு.
தொட்டில்ல ஆட்டி விட்டுறது. அந்த மாரி.
இப்போ இது இது இதெல்லாம் தெரிஞ்சுதான் அவர் அர்ஜுன் ரெட்டி என்ன பண்ணிட்டாரு, திமுகவை விமர்சிக்க கூடாது, நாகரிகமாக ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குங்கிறத கோரிக்கை வச்சார்.
ம். ம். ஆயிரும். ம். ம், ம்.
அவருடைய கோபத்தின் உச்சம் தான் அது. இதுக்கு திரும்ப வந்து அவர் எதுவும் சண்டை போடல.
ஆ.
அது ஒரு பதிவு ட்விட்டரில் போடுறாங்க, அந்த பதிவு நீக்கிறாங்க, மீண்டும் போடுறாங்க, மீண்டும் நீக்கிறாங்க.
சரி. நிக்கிறாங்க. ஆமா.
இது மாதிரி கன்ஃபியூஷன் ஆயிடுச்சு தலைமைக்கு.
ஆமா. ஆ, ஆ.
அது மாதிரி எப்பயுமே திரும்ப இருக்க மாட்டேன் அப்படி.
ஐயோ!
அது மாதிரி இந்த வேங்கை வெயில், அது அந்த மலம் கலந்த பிரச்சனை, அடுத்து கள்ளக்குறிச்சி அந்த கள்ளச்சாராய பிரச்சனை, அந்த மது இருபத்தி நாலு மணி நேரம் சில பெரும்பாலான ஒயின் ஷாப்பில் இருபத்தி நாலு மணி நேரம் ஓடுது, அதேமாரி பிரச்சனை, நீட்டு பிரச்சனை, நீட்டில் கூட சில தலித்து மாணவர்கள்லாம் பாதிக்கப்பட்ட உயிரிழந்தாங்க, அந்த பிரச்சனை இருக்கட்டும், சாம்சங் ம தொழிலாளி பிரச்சனை இருக்கட்டும், ஒரு ஆக்கப்பூர்வமாக கவர்மெண்ட்டை எதிர்த்து பேட்டி தர்றதில்ல, சும்மா ஏனோ தானோன்னு பேசுறது.
ஆமா. பிரச்சனை. ஆமா, ஆமா, ஆமா. ம். கள்ளச்சாராய பிரச்சனை. ஆமா. ம். ஆமா. ம், ம், ம். சாம்சங் பிரச்சனை. ஆமா. ஆ. ஆமா, ஆமா. சாம்சங் பிரச்சனை. ஆமா. ம், ம். பேசுறது.
கவர்மெண்ட்டு எதிர்த்தா எதிர்த்துடணும் தொழிலாளிக்காக.
ம். ஆமா, ஆமா.
சும்மா ஒரு என்னமோ பாம்பும் சாவணும் குச்சியும் உடையக்கூடாது அப்படிங்கிற மாரி நினச்சிட்டு இருக்கிறதுனால தான் விசிக நிர்வாகிகளே குழப்பம்.
ம். ஒரே ஒரு ம். ம்.
சில நிர்வாகிகள் வந்து அதிமுக போனால் நல்லா இருக்காங்கிறாங்க.
ம், ம்.
சில நிர்வாகி இப்போ இருக்கிற எம்எல்ஏ திமுகவுக்கு மாதம் மாதம் ஒரு கப்பம் கட்டுறாங்க இல்லையா, அந்த எம்எல்ஏக்கள்லாம் திமுக கூட பயணிக்கலாங்கிறாங்க.
திமுக ஆமா. ஆமா, ஆமா. ஆ. பயணிக்கலாம்.
இப்படி ஒரு சூழ்நிலை போயிட்டுருக்கு.
ஆ, ஆ.
அடுத்த கட்டம் என்ன தெரியுமா, போன டைம் நீ பார்த்தீங்க அந்த மா மாநாட்டுக்கு முன்னாடி அதிமுக கூட தான் விசிக போகிற மாதிரி எல்லா மீடியாலும் பேசப்பட்டது.
ம். ஆ. ஆமாமா. பேசப்பட்டது. ஆமா.
அப்போ தான் திமுக தெளிவானுச்சு, நீங்கள் ஏதாவது பண்ணீங்கன்னா இந்த நாலு எம்எல்ஏ என் கூட வந்துருங்க, நான் உங்களுக்கு மீண்டும் சீட்டு கொடுக்குறேன், ஏன் வாய்ப்பு அமைச்சராக கூட தருவேன், யார் உங்கள் ஆதரவாளர் முக்கியமான ஆள்லாம் கூட்டி வந்துருங்க அப்படின்னு சொல்லி விசிக உடைக்க முடிவு பண்ணிட்டாங்க.
ஆ. ஆ, ஆ. சரி விடுங்க. ம், ம். கூட்டு வந்துருங்க. ஆ, ஆ.
இது உளவுத்துறை மூலியமா தலைவர் சுதாரிச்சு பண்ணுறதுனால தான் டக்குன்னு ஆஃப் ஆகிட்டாரு.
ரைட்டு.
இந்த ஆண்டியும் போக முடியல, இந்த ஆண்டியும் போக முடியல, நடுவில் மாட்டிட்டு முடிக்கிறாரு. இந்த இக்கட்டான காலகட்டத்தில் தான் விஜய் அரசியல் கட்சி ஆரம்பித்து மாநாடு போட்டார்.
ஆமா, ஆமாமா.
அதிலிருந்து ஒரு மாதிரியாக பயம் வந்துருச்சு.
ம். ம், ம்.
விசிகாவுக்கும் பயம், சீமான் சீமானுக்கும் பயம், திமுகவுக்கு அதிகமாக பயம்.
ஆமா. சீமா ஆமா. சீமானுக்கும் பயம். ஆமா. திமுக பயம் வந்துருச்சு.
ஓகேவா? எப்பயுமே ஒரு அவர் நடிகராக இருந்தாலும் ஒரு தனி மனுஷனால அவர் அழைப்பதை ஏற்றுக்கிட்டு ஒருத்தர் ஏழு எட்டு லட்சம் பேர் ஒரு இடத்த கூடுறது எவ்வளோ பெரிய விஷயம்.
ம். ஆமாமா.
இப்போ காலகட்டத்தில் திமுக இருக்கட்டும், அண்ணா திமுக இருக்கட்டும், விசிக இருக்கட்டும், காங்கிரஸாக இருக்கட்டும், பிஜேபி இருக்கட்டும், எதானாலும் இருக்கட்டும், பாமக கூட இருக்கட்டும், பணம் இல்லாமல் கோட்டர் பிரியாணி இல்லாத கூட்டம் கூட்ட முடியாது.
ம், ம், ம். ம். கூட்ட முடியாது.
இவங்க சொல்லிக்கலாம், நான் பணம் தரல, கோட்டர் பிரியாணி தரலன்னு சொல்லிக்கலாம்.
ம், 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 ம்.
ஆனால் உள்ளுக்குள்ள கலாய் விசாரிச்சுன்னா எல்லாத்துக்கும் காசு கொடுத்து தான் கூட்டிடுறாங்க.
ஆ. காசு கூட்டு வராங்க.
இந்த இக்கட்டான சூழ்நிலையில கூட விஜயால ஏழு லட்சம் பேரை கூட முடியாது.
ம்.
ஆதரவாளர் வெளியிலிருந்து வர முடியாது இருப்பாங்க.
ஆதரவாளர்.
அது ஒரு மூணு லட்சம் பத்து லட்சம் பேர்த்த அவர் சொல்றத ஒருத்தர் கேட்குறாங்கன்னா அது ஒரு மாசு தான்.
ஆமா, ஆமா. ம். இப்ப பெரிய மாஸ் தான் அது. மாஸ் தான்.
ம் அந்த கட்சியெல்லாம் ஆதரிக்க வேண்டியதான்.
ம், ம்.
அவர் காலப்போக்கில் அவர் தவறு நடந்தாலோ இல்லை அவர் கொள்கையில் பிடிப்பு இல்லாத இருந்தாலோ ஏதோ சொதப்பனா மக்களே அவருக்கு பாடம் கற்பிச்சிருவாங்க.
ம். ம். ஆமா, ஆமா. கண்டிப்பா.
இந்த எப்படி ஒருத்தர் அரசியலுக்கு வரும்போதே அவரை பிடிச்சி கலாய்க்கிறது, திட்டுறது, அதை பண்ணுறது, இது இவங்க பயம் பயம் வந்துருச்சு.
ம். ம், ம்.
அது எந்த மாற்று கருத்து இல்லை, திமுகவுக்கு பயம்.
திமுகவுக்கு பயம் வந்துருச்சு.
இன்னொன்று விஜய்கிட்டே சொல்லிக்கிறாங்க திமுக.
ஆ. ஆ.
என்ன சொல்லிக்கிறாங்க? நீ எதுனாலும் கூட்டணியில் போய் நின்றுக்கு, அண்ணா திமுக கிட்டும் போகக்கூடாது, அண்ணா திமுக கிட்ட போகிற மாதிரியா இருந்தால் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி வேற ஒருத்தர் மூலியமா ஒரு அச்சுறுத்தினதாக தகவல்.
ம், ம். போகக்கூடாது. பாரு. ஆ. தகவல். ஆ, ஆ.
அண்ணா திமுக கூட மட்டும் போகாத, நீ எந்த கட்சினாலும் போ.
போவாத.
அதனால தான் சில உளவுத்துறை மூலியமா அறிக்கை தர முடியல.
ஆ. ம், ம்.
உளவுத்துறையும் திட்டு வாங்கிட்டு இருக்கிறாங்க சிஎம் ஆஃபீஸ்லேருந்து.
சேம் ஆப்ஷன்.
அங்கே என்னவோ நடக்குது, நீ என்ன தப்பு தப்பாக அறிக்கை தரீங்கன்னு திட்டிருக்கிறாங்க.
ம். ம், ம், ம்.
அதுக்கு தான் நம்ம இவர் இருக்காரு புஸ்ஸி ஆனந்த்.
புஸ்ஸி ஆனந்த்.
புஸ்ஸி ஆனந்த் உளவுத்துறை மூலியமா ஒரு ஃப்ரெண்ட் ஆக்கி தலைவருக்கு பாதுகாப்பு, உங்கள் தலைவருக்கு பாதுகாப்பு தர்றது தான், உங்களுக்கு வழித்தடையெல்லாம் பாதுகாப்பு ஏற்படுத்துறது தான், எங்கே எப்படி போகிறீங்க, என்ன பண்ணுறீங்க, அடுத்தடுத்த கட்டம் எங்களுக்கு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட அன்பாக பேசி சில விஷயத்தை பிடிங்கிருக்கிறாங்க.
ஆமா. ஆ. ஆ, ஆ. ம், ம். பாதுகாப்பு. ஆ, ஆ, ஆ. சொல்லுங்க. புடுங்கி வாங்கிட்டாங்க.
அவரை எல்லாம் சில விஷயம் சொல்லிட்டாரு.
ஆ, ஆ.
இது விஜய்க்கு தெரிஞ்சுதான் புஸ்ஸி ஆனந்துக்கிட்டே சில விஷயத்த சொல்றதை இப்போ அவாய்ட் பண்ணிட்டு வர்றாரு விஜய்.
ஆ. அந்த அளவு சேஃப்டியா இருக்காரு அவரு.
ஆமாம், அதனால இப்போ கூட ரைடு விட்டாங்கல்ல, ரைடு விட்டாங்க.
அது. ஆ. ஆமாமா.
ஒரு இந்த மாநாட்டுக்கு மார்ட்டின் லாட்ரி மார்ட்டின் தான் செலவு பண்ணுறாரு அப்படின்னு ஒரு பொருளை ஆகிட்டு இருக்கு.
ஆமாமா. செலவு பண்ணிருக்காரு. ம், ம்.
அதாவது டொனேஷன் கொடுத்துருக்கலாம், பட் மாநாடு டோட்டல் செலவை ஏற்றுக்கிறதுங்கிறது பொய்யான தகவல்.
ம், ம். புரியும்.
நிறைய சமூக ஊடகங்கள்லாம் பரவிட்டு இருக்கு.
ம், ம். ஆமா.
டொனேஷன் கொடுத்துருப்பாங்க.
ம்.
நம்மளே போன வீடியோவில் பேசியிருக்கிறோம். ஒரு ஏழு எட்டு தொழிலதிபர் அவர் காசு தரேன்னு சொன்னாங்க, இவர் வேணான்னு சொல்லிருக்காரு.
ம், ம்.
அப்படி இருந்து ரெண்டு அதிபர் கொடுத்துருக்காங்க.
ஆமா.
அப்போ நம்ம போன வீடியோவில் பேசியிருக்கிறோம்ல, இதுதான் உண்மை.
ஆமாமாமா. பேசியிருக்கோம். ஆமா. ம்.
ஆனால் இப்போ சமூக வலைதளம்லாம் ரொம்ப எல்லா மாநாட்டு செலவு டோட்டலாகவே மாற்றின்னு தான் ஏற்றுக்கிட்டாரு அப்படின்னு சொல்லி ஒரு பொருளை ஏற்படுத்திட்டு இருக்கிறாங்க.
ஏத்துக்கிட்டாரு. சரி சார். இவ்வளோ நேரம் வந்து திமுக உள்ளுக்குள்ள இருக்க பிரச்சனைன்னு சொன்னீங்க. திமுக கூட்டணிக்கு பிரச்சனைன்னு சொன்னீங்க. ஸோ அடுத்து நீங்க சொன்னீங்க விஜயோட மேட்டர பத்தி விரிவா பார்ப்போம்னு. ஸோ அடுத்த வீடியோல அது என்னன்னு சொல்லி விரிவா பார்ப்போம் சார் அது. ஸோ இவ்வளோ நேரம் உங்க நேரத்தை ஒதுக்கி எங்களுக்கு பதில் அளிச்சதுக்கு ரொம்ப நன்றி சார். நன்றி. சரி மக்களே, இது மாதிரி இன்னொரு நிகழ்ச்சியில் வந்து உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் Mr. Aanaiyar சேனலை மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.